வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம்.
ஒருவரோட ஜாதகப்படி ஒருவருக்கு எந்தெந்த நேரத்திலெல்லாம் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற விதிகளை நாம் பார்க்கலாம். அப்படி ஏன்னா முதல்ல ஒரு விதி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சால், அது ஜோதிடமாக இருக்கட்டும், எந்த ஒரு துறையாக இருந்தாலும், இப்படி இன்னார் இப்படி நடக்க வேண்டும். ஒரு அரசு அலுவலகமாக இருந்தாலும் சரி, காலையில் 9 மணிக்கு வரணும், 6 மணி வரைக்கும் போகணும் அப்படிங்கிறதுல தொடங்கி அந்த அலுவலகத்தில் செய்யக்கூடிய செயல்கள் என்ன, செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படிங்கிறத விட செய்யக்கூடிய செயல்களை வந்து பெருசாக எழுதி போட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் செய்ய தவறும், அதாவது செய்யக்கூடாத இது என்ன, ஒரு அரசு அலுவலகமாக இருந்தால் லஞ்சம் வாங்கக்கூடாது, உங்களுடைய சொந்த வேலைகளை ஆபீஸில் செய்யக்கூடாது. அதில் வந்து பாருங்கள், ஆபீஸில் வேலை செய்யணும் அப்படிங்கிறத எழுதாமல் ஆபீஸில் சொந்த வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னா என்ன வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது இயற்கையாகவே வரும். ஒரு மனிதன் பிறக்கிறான். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுடைய வாழ்நாளில் அவர் ஒரு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தார், 80 வயசு வரைக்கும் வாழ்கிறாரு, இல்லை நம்மளுடைய ஜோதிட கணக்குப்படி ஒரு 120 வருடம் ஒருவர் வாழ்கிறாரு அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அவர் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவரை வந்து நீங்கள் ஒரு சந்திக்கையில் ஒரு உங்களுடைய பால்ய நண்பராக இருக்கலாம் அல்லது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம். அவரை சந்திக்கிறீங்க அப்படின்னா ஒரு 15-20 வயசு வரைக்கும் அவர்கிட்ட உங்களுக்கு தொடர்பு இருக்குது. அந்த 20 வருடங்களுக்கு பின் வந்து அவர் ஒரு வேறு ஒரு பாதையில் போகிறார், நீங்கள் ஒரு வேறு பாதையில் போகிறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரத்தில் அவங்க எதை குறித்து பேசிக்குவாங்க அப்படின்னா, மெயினாக பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள், அவங்களுடைய மனதில் இயற்கையாகவே மனிதனுடைய மூளையில் அதிருப்தி தரக்கூடிய ஒருத்தர் இத்தனை வயசில் வந்து வண்டி வாங்கினார் அப்படின்னு சொல்கிறத விட, இத்தனை வயசில் வந்து அவர் இறந்து போவார், இத்தனை வயசில் அந்த வண்டியால் அவருக்கு பிரச்சனை வந்திருக்கும், கடனால் பிரச்சனை வந்திருக்கும், நோயால் பிரச்சனை வந்திருக்கும் அப்படிங்கிறத தான் அவங்களுடைய மனசில் வந்து அந்த நாளெல்லாம் கரெக்டாக ஞாபகம் இருக்கும். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை பற்றி நாம் நிறையா சிந்திக்கிறோம். இந்த துன்பம் எதனால் வந்தது, இந்த துன்பம் வந்து இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு என்ன சார், இதே வேலையை தான் நான் தொடர்ந்து 15 வருடமாக செய்கிறேன், அப்போ எல்லாம் எனக்கு பிரச்சனை வரல, ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான வழி என்ன, இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிற ஆய்வினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது தான் இந்த புத்தகம் எழுதுறதுக்கான முதல்ல தூண்டுகோல் எனக்கு. இந்த புத்தகத்திலே வந்து ஒருவருக்கு இப்போ ஜோதிட ரீதியாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முறைகளையும் என்னென்ன மாதிரியாகலாம் எடுத்து பிரச்சனைகளை சொல்கிறாங்க அப்படின்னு என்னுடைய குருநாதர்கள் எனக்கு அருளியதை எடுத்து ஒரு தொகுப்பாகவும், என்னுடைய ஆய்வில் கண்டதும் நான் என்னுடைய அனுபவபூர்வமாக உணர்ந்ததையும் எனக்கு நானே சுய பரிசோதனை செய்து பார்த்த விஷயங்களையும் இந்த புத்தகத்தை ரெக்கார்டாக நான் பதிவு செய்கிறேன்.
இது வரும் நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடத்துறைக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்த உடனே ஒருவருடைய கல்யாண தேதியை எப்படி எடுக்கிறது முதற்கொண்டு ஒருவருடைய வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட துன்பங்களை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது. இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு சில ஆண்கள் பாருங்கள், இத்தனை அவருடைய திருமண தேதியெல்லாம் மறந்ததாக சொல்லுவாங்க. திருமண தேதியை வந்து பெண்கள் ஞாபகம் வச்சுப்பாங்க, ஆண்கள் மறந்துடுவாங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த ஆண்கள்கிட்ட போய் அந்த திருமண உறவில் என்ன பிரச்சனை நடந்திருக்கு, அந்த திருமண உறவில் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு உங்கள் மனைவி உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனை இதன் மூலமாக ஏற்பட்டு சொன்னால் அவங்க ரொம்ப அதிர்ச்சியாகி ஆமான்னு சொல்கிற அளவுக்கான விஷயங்கள் வரணும். இதை வந்து ஆரம்ப நிலை மாணவர்களும் சொல்லணும் அப்படிங்கிறது. ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மைனஸை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது தன்னை போல் ப்ளஸ் ஆகும். ஏன்னா நீதி தேவதனுடைய கையில் இருக்கக்கூடிய தராசு தட்டை போல், அந்த தராசு தட்டை போல் ஒரு சைடு நீங்கள் வந்து இருக்கக்கூடிய புண்ணியங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப லோவஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சைடு இருக்கக்கூடிய கர்மாக்களை எடுக்க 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 தன்னால் நீதி தேவதனுடைய கையில் இருக்கக்கூடிய புண்ணிய பாத்திரம் நன்றாக உங்களுக்கு பலன் தர ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கர்மத்தை ஏற்றுறீங்களோ மறுபடியும் கர்மந்தான் கீழே இறங்கும். அப்போ கர்மத்தை எடுக்க ஒருத்தர் என்ன கோயிலை வழிபாடு, இப்போ கர்மத்தை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய முன்னோர்கள் நமக்கு சொன்ன விதை வந்து யாகம் பண்ணு, யக்ஞம் பண்ணு, தீர்த்த யாத்திரை செல்லு, விரதம் இருந்து பூஜை அனுஷ்டி, இப்படின்னு பலவிதமான கோட்பாடுகளில் முறைகளில் நாம் செஞ்சுருக்கோம். அப்படி எல்லாருக்குமே எல்லா விதமான கோட்பாடுகளும் எல்லா விதமான பூஜை முறைகளும் செட் ஆகிறதில்ல. அது ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு வந்த ஊழ்வினை அப்படிங்கிற ஒன்று இருக்குது, ஊழ்வினை கொடுப்பினைன்னு ஒன்று இருக்குது. எப்படி ஒவ்வொருவருக்கும் கைரேகை மாறுகிறதோ, ஒருத்தருடைய கைரேகை ஒருத்தருக்கு மேட்ச் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒருவருடைய ஜாதக பலன்கள் இன்னொருக்கு மேட்ச் ஆகாது. அதை வெறும் 12 பாவ ராசிக்குள்ளே அடக்கியிருக்கோம் அப்படின்னா ஆனால் பலன்கள் மாறுபடுறது எப்படி? அப்போ இவங்க இந்த ஜாதகப்படி இந்த கோயிலுக்கு போனால் இவங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறத எப்படி தீர்மானிப்பது? ஒரு கர்ணநாதனை வைத்து எப்படி தீர்மானிப்பது? ஒரு யோகநாதனை வைத்து எப்படி தீர்மானிப்பது? ஒரு பாக்கியாதிபதியை வைத்து எப்படி தீர்மானிப்பது? இவங்களுக்கு என்ன கஷ்டத்தை இவர் அணிவிப்பார்? இவருடைய ஊழ்வினை என்ன? இவர் எதை ஊழ்வினையாக செய்வார்? இவர் வாங்கி வந்த கர்மம் இந்த ஜென்மத்தில் எப்பொழுது தீரும்? ஏன்னா எப்பொழுதுக்கு வந்து ஒருத்தருக்கு கர்மம் தீர்ந்து அவர் செய்ய வேண்டிய செயலை அந்த ஆத்மா செய்து முடிக்கிறதோ, அப்படி அந்த ஆத்மா செய்து முடித்த உடனே அந்த ஆத்மா இந்த புவியை விட்டு சென்றும். இதுதான் வந்து இது. ஏன்னா வந்த வேலை முடிஞ்சது அப்படின்னா நம்ம போக வேண்டியதுதான் வேலை. அப்படி நம்ம வரக்கூடிய அந்த வேலைகள் எப்பொழுது முடியும்? உங்களுடைய கர்மம் தீர்வதற்கான வழி என்ன? ஏன்னா அந்த கர்மம் தீர்ந்தது அப்படின்னாலே அவங்க அடுத்த ஒரு பிறவி இல்லாத நிலையை அடைகிறார்கள்.
இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி ஆகக்கூடிய இந்த ஆத்மா அடுத்த பிறவி எடுக்காது அப்படிங்கிறது ஒரு இது. அப்போ இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டம் ஒரு ராசி, அந்த ராசியை ஒரு தசாநாதன் இயக்குகிறார். அந்த தசாநாதனுக்கு யாரெல்லாம் பாவிகள், யாரெல்லாம் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்கள், அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய பாவகம் இவருக்கு என்ன விதமான அந்த தீங்குகள் நடைபெறும், அந்த பாவங்கள் இவங்களுடைய ராசிக்கோ லக்கணத்திற்கு எத்தனாவது வீடாக வருகிறது, அந்த வீட்டினுடைய காரகத்துவம் இவரை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான். ஏன்னா இதை வந்து ஜோதிடத்தில் பாதகாதிபதி அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது. ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சேர்ந்திருந்தால் அந்த நிலையில் உள்ள அந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான தோஷங்களையும் தரக்கூடிய நிலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்ந்திருந்தது அப்படின்னா எல்லா தோஷங்களையும் அவங்களுக்கு தரும். இப்போ 12 பாவங்களுக்கு யார் யாரெல்லாம் முதல்ல பாதகாதிபதி அஷ்டமாதிபதிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.